Video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் wrestling king tamil, நான் உங்கள் ரகுமான். இன்றைக்கி நம்ம சேனலை ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு முதல் முதலாக வந்திருக்கீங்களா, மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போடுற ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. இந்த வாரம் நடக்க போகிற ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜார்கேர்கள் வராங்க. ஜார்கேர்களை பொறுத்த வரைக்கும் டபிள்யூடபிள்யூஇ வந்து ஃபேஸ்ட்லின் நடக்கும்போதே ஜார்கேர்களை காட்டினாங்க. ஆனால் ஃபேஸ்ட்லினுக்கு அப்புறமா சர்வைவர் சீரிஸ் நடந்தது, ராயல் ரம்பிள் நடந்தது, எலிமினேஷன் சேம்பர் நடந்தது, ஏன் wrestlemania கூட நடக்க போகுது. இன்னும் ஜார்கார்களை வச்சு என்ன பிளானு என்ன விஷயம் அப்படிங்கிறது தெரியாமல் இருந்தது. ஜார்கார்களுக்கு ஒருவேளை இன்ஜுரி இருக்குதா, அதனால தான் அவங்க அப்பியரன்ஸ் ஆகாமல் இருக்கிறாங்களா அப்படிங்கிற செய்திகள் சோஷியல் மீடியாவில் ரொம்பவே வைரல் ஆகிட்டு இருந்த நிலையில டபிள்யூ வந்து அஃபிஷியலாக ஒரு விஷயத்தை சொல்லிட்டாங்க. இந்த வாரம் நடக்க போகிற ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனுக்கு உங்கள் ஜார்கார்கள் வந்து அப்பியரன்ஸ் கொடுக்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்கப்புறமா ஜார்கார்கள் வந்து ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனுடைய சூப்பர் ஸ்டார் தான் அப்படிங்கிறத அஃபிஷியலாக சொல்லிட்டாங்க. ஸோ டபிள்யூ பார்த்தீங்கன்னா மேபி வந்து ஜார்கார்களுக்கு wrestlemania வில் ஒரு மேட்ச் கூட வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி வைக்கணும்னா யார் கூட வைக்கலாம்? நம்ம நாயா ஜாக்ஸ், லீ மோர்கன், ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா ஸ்டோரிலைன் இல்லாமையும் மேட்ச் இல்லாமையும் இருக்கிறாங்கல்ல, அதனால் அவங்கள பார்த்தீங்கன்னா ஜார்கார்கள் கூட மோத வைக்கலாம். குறிப்பாக ஜார்காரிகளும் நாயா ஜாக்ஸும் ராயல் ரம்பிளில் நேருக்கு நேர் மோதுனதை பார்த்து wrestlemania வில் இவங்க ரெண்டு பேரும் மோதத்துக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற செய்தி அரசல் புரசலாக இப்போ சமீபத்தில் ரிலீஸ் ஆயிருந்தது. ஸோ அதை வச்சு பார்க்கும்போது மேபி இவங்களுக்குள்ள மேட்ச் நடக்க வாய்ப்பு இருக்குது. சரி, இப்போ செகண்ட் செய்திக்கு போகலாமா? உங்கள் எல்லாருக்குமே இந்த வாரம் மண்டே நைட் ரால என்ன நடந்தது அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். மண்டே நைட் ராவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பேக் ஸ்டேஜில் வந்து கோடி ரோட்ஸு ராக் வந்து படாத பாடுபடுத்தி அடி அடின்னு அடிச்சிருப்பார். இதை பற்றி நம்ம நிறையவே பேசிட்டோம். அதை பற்றி இதுக்கப்புறமும் பேச வேண்டாம், சலிச்சு போயிரும்ல. அதில் பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரக் நிற்கும். அந்த ட்ரக்கில் பார்த்தீங்கன்னா John cena மற்றும் ஸ்டோன் கோல்ட் ஸ்டீவ் ஆஸ்டினை wrestlemania ட்ரக், அதாவது ஊருக்கு ஊர் பார்த்தீங்கன்னா அந்த ட்ரக்கை வச்சு தான் லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன் wrestlemania பிலிப்பைனில் நடக்கிறது, டிக்கெட் அவைலபிள், வந்து பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அட்வர்டைஸ் ஏற்படுவாங்க. அதில் ஸ்டோன் கோல்ட் ஸ்டீவ் ஆஸ்டினுடைய ஃபோட்டோவும் நம்ம ஜான்சனாவோட ஃபோட்டோவும் பார்த்தீங்கன்னா இடம்பெற்றிருக்குது. இதை வச்சு என்ன சொல்கிறாங்கன்னா டபிள்யூ பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் ரெசல்மேனியாவுக்கு மேபி சர்ப்ரைஸாக பார்த்தீங்கன்னா ஸ்டோன் கோல்ட் ஸ்டீவ் ஆஸ்டினையும் சரி ஜான்சனாவையும் சரி அப்பீரியன்ஸ் படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதன் ஒரு சின்ன அறிகுறியாக தான் ரெண்டு பேரையும் வந்து டபிள்யூ வந்து அஃபிஷியலாக அட்வர்டைஸ் செய்யப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சில செய்திகள் இருக்குது. மேபி இது உண்மையாக கூட இருக்கலாம்னு நினைக்கிறேன். மேபி நம்ம wrestlemania வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். டபிள்யூ பார்த்தீங்கன்னா இந்த வாரம் நடக்க போகிற ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுன் ஒருத்தருக்கு பெருசாக எதுவுமே கன்ஃபார்ம் பண்ணலை. குறிப்பாக பார்த்தீங்கன்னா Roman ரெயின்ஸாக இருக்கட்டும், மற்ற சக ரெஸ்லர்ஸாக இருக்கட்டும், அவங்க யாருமே இந்த வாரம் நடக்க போகிற ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனுக்கு வரப்போகிறது இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா Roman ராக் யாருமே பார்த்தீங்கன்னா அஃபிஷியலி அட்வர்டைஸ் செய்யப்படலை இந்த வாரம் நடக்கிற ராக்கு. மேபி இந்த வாரம் ராக்கு அடுத்த ஸ்மாக்டவுனுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ராக் வராரு, Roman Reigns வராரு, அடுத்தது அப்கமிங் ஸ்மாக்டவுனுக்கு வராரு. ஸோ அதனால் இந்த வாரம் நடக்க போகிற ஸ்மாக்டவுனை மற்ற ரெஸ்லர்ஸ் வந்து ஸ்டோரி லைனை பில்டப் பண்ணிட்டு, குறிப்பாக Jimmy and Jey Uso story line, Bobby லாஷ்லியோட story line, ரே மிஸ்டீரியோட ஸ்டோரி லைன், இதெல்லாம் அனாமற்றாக கிடக்கிறது இல்லை, அவங்களுடைய ஸ்டோரி லைன் டெவலப் பண்ணி அதில் ஒரு சில மேட்சஸை கன்ஃபார்ம் பண்ணலான்னு சொல்லிட்டு மேபி அப்படி கூட டபிள்யூ நினச்சிருக்கலாம். பட் ஆனால் எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா இந்த வாரம் ராக் வந்து ராக்கே வந்தது சர்ப்ரைஸான விஷயம். அந்த மாதிரி மேபி சர்ப்ரைஸாக வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்குதுன்னு நினைக்கிறேன். டபிள்யூ பார்த்தீங்கன்னா இந்த வாரம் நடந்த ராலை பார்த்தீங்கன்னா ராக்கை வந்து இன்வைட் பண்ணலை. பட் ஆனால் ராக் பார்த்தீங்கன்னா டிக்கெட் சேலிங் கவுண்டவுன் எவ்வளோன்னு கேட்டிருக்காராம். அதில் பதினைந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட டிக்கெட் விற்றுருக்கு அப்படின்னு தெரிஞ்ச உடனே சர்ப்ரைஸாக பார்த்தீங்கன்னா இந்த வாரம் ராக் வந்துருக்கிறாராம். இந்த செய்தி உண்மையான்னு தெரில, பட் ஆனால் எனக்கு கிடச்சிருக்குது. அதாவது நம்ம ராக் வந்து ரிட்டர்ன் ஆனது கோடி ரோட்ஸுக்கே தெரியாது. அவள் ப்ரோமோ பேசிகிட்டு இருக்கும்போது ராக் வந்து ஷட்டலில் நின்றது மற்றும் காதில் பேசுனது இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே சீக்கிரட்டான வேர்டாக இருக்கலாம். மேபி ராக் வந்து கோடி ரோட்ஸுடைய காதில் எப்பா அந்த மாதிரி நான் வந்துட்டேன் கொஞ்சம் சமாளி அப்படின்னு சொல்லிட்டு கூட போயிருக்கலாம் போல இருக்குது. இதெல்லாம் நமக்கு நியூஸாக கிடச்சது தான். அங்கே நேரடியாக என்ன நடந்ததுன்னு தெரியாது இல்லை. எனக்கு தெரிஞ்சு ராக் வந்து சர்ப்ரைஸாக தான் வந்திருப்பார் போல இருக்கு. ஏன்னா ராக் ஒரு வேளை வாரேன்னு தெரிஞ்சிருந்தா டபிள்யூ வந்து அஃபிஷியலி பார்த்தீங்கன்னா ராக் வராரு சிகாகோக்கு அப்படின்னு சொல்லிட்டு அஃபிஷியலாக சொல்லியிருப்பாங்க. அப்போ டிக்கெட் சேல் பதினஞ்சுலேருந்து பதினேழாயிரமா விற்றுருக்குமே, ஏன் இருபதனாயிரமா கூட விற்றுருக்குமே, ஏன் அப்படி விற்கலை? ராக் வந்து சர்ப்ரைஸாக தானே வந்திருக்காரு. ஏன்னா ஒரு பாஸ், டபிள்யூ ஃபைனல் பாஸ், டபிள்யூ எத்தனை பாஸ் இருக்கிறாங்களோ அத்தனை பாஸில் இவர் ஒருத்தர். அவர் நினச்ச நேரம் வரலாம், நினச்ச நேரம் போகலாம். மேபி அதனால் பார்த்தீங்கன்னா சர்ப்ரைஸாக இந்த வாரம் நடந்த ராக்கு வந்திருக்க வாய்ப்பு இருக்குதுன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இந்த வாரம் ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனுக்கும் வந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா wrestlemania க்கு அப்புறமா நம்ம ராக்கை பார்க்க போகிறோமா அப்படிங்கிறது கேள்விக்குறி. அதுக்கு முன்னாடியே பார்த்தா நல்லா தானே இருக்கும். ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஜெமி வர்சஸ் ஜே ஊசோக்கான ஸ்டோரியில நல்லா தான் கொண்டு போகிறாங்க. இவங்க மேட்சை பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டிபுலேஷன் மேட்சாக வச்சா நல்லா இருக்குமா அப்படிங்கிற எண்ணம் டபிள்யூபிள்யூக்கு இருக்குதான். இந்த மேட்சை மேபி ஹெலினஸ்டல் மேட்சாகவோ அல்லது வேறு ஏதாவது மேட்சாகவோ வைக்கலாமா? ஏன்னா பிரதர் வர்சஸ் பிரதர் மேட்ச் நல்லா தான் இருக்குது, சூப்பராக இருக்கும். ஆனால் ஃபேன்ஸ் மத்தியில் எல்லாருமே கேட்குறது என்னென்னா, இந்த மேட்ச்சில் சோலோ சிக்கோவா வந்துடுவாரா அல்லது ஜே ஊசோ வந்து தோற்றுருவாரா, ஜெமி ஊசோ தோற்றுருவாரா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டிபுலேஷன் இல்லாமல் பேசுறதுனால ஏதாவது ஸ்டிபுலேஷன் மேட்சை பற்றி வச்சா இதை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக யார் வெற்றி பெற போகிறா அப்படின்னு தெரியாமல் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு டபிள்யூ பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டிபுலேஷனாக கன்ஃபார்ம் பண்ணலாமான்னு சொல்லிட்டு ஐடியாவில் இருக்கிறாங்களாம். மேபி கன்ஃபார்ம் பண்ணாங்கன்னா அதை பற்றி நம்ம சொல்லலாம், சரிங்களா? ஏன்னா நம்ம ராஸ் ஸ்மாக்டவுன் பார்க்குறோம் அப்படி சொன்னாங்கன்னா நமக்கும் தெரியும்ல. அடுத்த செய்தி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இந்த வாரம் நடந்த ராவை நீங்கள் நல்லாவே பார்த்துருப்பீங்க. அதில் ராக்கு வந்து குலவெறியோட பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸை அடி அடின்னு அடித்து மொகர கட்டையெல்லாம் கிழிச்சு, அதாவது முகத்தில் உண்மையிலேயே வந்தது கோடி ரோட்ஸுக்கு பிளட்டு கிடையாது, ஃபேக் பிளட்டு, பிளட் கேப்சூல்ஸை இப்படி வச்சு அடிச்சிருக்கிறாரு. ஸோ அந்த இடம் பார்த்தீங்கன்னா காயமே இல்லாமல் ரத்தம் வந்த மாதிரி இருந்தது. உண்மை அதுதான். கோடி ரோட்ஸுக்கு ஒரு சின்ன கீறல் கூட இல்லை. ஆனால் ரத்தம் மட்டும் பார்த்தீங்கன்னா காவேரி ஆறை விட அதிகமாக வந்துக்கிட்டு இருந்தது. அதுக்கு காரணம் ஃபேக் பிளட்டு. உண்மையிலேயே அதில் க கோடி ரோட்ஸோடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து ஓரமாக அடி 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 வாங்குறதுனால ஓரமாக போட்டாங்க. ராக் வந்து சினிமாவில் எப்படி நடிப்பாரோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா செம்மையாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணி வேறு லெவலில் நடித்து தள்ளிட்டாரு.
ஏன்னா அந்த பேச்சு இப்போ நார்மலாக ஒருத்தர் பேசுகிறதுக்கும் ஒரு ஹாலிவுட் சூப்பர் ஸ்டார் பேசுகிறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. செம்மையாக பேசுகிறாரு. எனக்கு உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா நல்லா இருந்தது. ஸோ நம்ம ராக் வந்து இப்போ cody rhodes அட்டாக் பண்ணியிருக்கிறதுனால மேபி wrestlemania வில் வந்து இப்போ ஒரு சில செய்திகள்லாம் இருக்குது, Roman ரெயின்ஸ்க்கு அகேன்ஸ்டாக டேன் பண்ணுவார், cody rhodes கூட சப்போர்ட் பண்ணுவார்னு. இதில் நமக்கு ரெண்டு விஷயம் தெரியுது. cody rhodes வந்து எக்காரணத்தை கொண்டும் ரா ராக்கு கூட சேர மாட்டார், ராக்கும் cody rhodes கூட சேர மாட்டார்னு. பின்ன இந்த மாதிரி அடிக்கிற மாதிரி கட்டியிருக்கிறாங்க, கண்டிப்பாக wrestlemania வில் சேர மாதிரி காட்ட மாட்டாங்க. ஆனால் மேபி Roman ரெயின்ஸ் ஏதாவது பண்ணால் ரோ கோடி ரோட்ஸும் Roman ரெயின்ஸும் சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போது ராக் வந்து திருப்பி அதை பண்ணுவார்ல. இப்போது டே ஒன்றில் மேட்ச் இருக்குது, ராக் வந்து மேட்சை ஃபினிஷ் பண்ணலான்னு வராரு. அப்போது Roman ரெயின்ஸ் என்னால் தான் மேட்ச் ஃபினிஷ் ஆகணும்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை ஏற்படலாம். ஸோ அதில் ஒருவேளை தோற்று போனாங்கன்னு வைங்களேன், டே டூவில் நான் நான் நீ என்ன டே ஒன்றில் தோக்க வச்சல, நான் டே டூவில் தோக்க வைக்க வர சொல்லிட்டு ராக் வந்து நின்றா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அது மட்டும் இல்லாமல் ராக்கு பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸே இந்த அளவுக்கு அடி அடின்னு அடித்து மாவு கட்டு போகிற அளவுக்கு காட்டியிருக்கிறாங்க. அதாவது ஸ்டோரி லைன் படி காட்டியிருக்கிறாங்க. அப்போது நான் தான் ட்ரைபல் சீஃபு, நீ தான் எனக்கு கீழே, I am the head of the table அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆணவமாக இருக்கிற நம்ம Roman ரெயின்ஸை என்ன அடி அடிப்பார். ஆனால் ஒரு cody rhodes வந்து ஒரு பர்ஃபெக்டான பேபி ஃபேஸில் சார், அடி அடி வாங்கினா தான் நமக்கு ஒரு சிம்பட்டிக் வரும். Roman ரெயின்ஸ் அப்படி இல்லையா, is the king of W W E heel turn era. ஒரு வில்லத்தனத்தை அந்த அளவுக்கு பயங்கரமாக போட்டுறாரு. அவர் அடி வாங்கி ரத்த வெள்ளத்தில் கிடந்தால் நமக்கு ஒரு பரிதாபம் வருமா? அவர் அவரே பயங்கரமான வில்லன், அச்சோச்சோ அவரா, அவர் ரொம்ப பயங்கரமான ஆளாச்சு அப்படின்னு நம்ம கேட்குற மாதிரியான ஒரு ஆள். ஸோ அவர் வந்து அடி வாங்கி ரத்த வெள்ளத்தில் கிடந்தால் நல்லா இருக்குமா? கண்டிப்பாக இருக்காது. அதனால் எனக்கு தெரிஞ்சு Roman ரெயின்ஸ் இந்த வாரம் கோ ஒருவேளை மேபி wrestlemania வில் ராக் வந்து கோ ராக் வந்து Roman ரெயின்ஸ் அட்டாக் பண்ணுற சூழ்நிலை ஏற்பட்டால் எக்காரணத்தை கொண்டும் கோடி ரோட்ஸ்க்கு ஏற்பட்ட மாதிரி ரத்தம் வர்ற செக்மெண்ட்லாம் பண்ண மாட்டாங்க எதிர்பார்க்கலாம். ஏன்னா ராவை பொறுத்த வரைக்கும் அது ஒரு பிஜி ஷோ தான், அதுலேயே பிளட் செக்மெண்ட்டை காட்டுறாங்க. ஆனால் wrestlemania லாம் காட்ட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி காட்டினாங்கன்னா ரொம்ப பெரிய வயலன்ஸ் ஆயிரும். ஏன்னா wrestlemaniaவே ஒரு பிஜி ஏராவாக தான் நடக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் எப்படியோ ஒரு எண்பதனாயிரம் தொண்ணூறாயிரம் ஆடியன்ஸ் இருப்பாங்க. அவங்க மத்தியில் ரத்தத்தை காட்டினா நல்லா இருக்காதுல்ல, அதனால் மேபி இதை காட்ட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கான ரெஸ்லிங் செய்திகள் அவ்வளோதான். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வீடியோ பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அண்ட் ஃபைனலி ஒரு பிரேக்கிங் நியூஸ். உங்களுக்கு ரீஜன் ஆலன் அப்படிங்கிற மல்யுத்த வீரரை பற்றி தெரியும்னு நினைக்கிறேன். இவர் வந்து ப்ராலிங் பூட்ஸ் அப்படிங்கிற டீமில் இருந்தவர். டபிள்யூடபிள்யூ பார்த்தீங்கன்னா இவர் நல்லா தான் காட்டாங்களான்னு கேட்டிங்கன்னா இல்லை, பட் ஆனால் ஓரளவுக்கு இவருக்கு காட்டினாங்க. இவர் ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனை சேர்ந்த ரெஸ்லர். இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா பூட்ஸ் கூட சண்டை போட்டுட்டு என்எக்ஸ்டிக்கு போயிட்டார். பூட்ஸும் பார்த்தீங்கன்னா புது டீம் புது பேரோட வந்துட்டார். என்எக்ஸ்டிக்கு போயிட்டு அங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு சில ரெஸ்லர்ஸை இன்ஜுரி ஏற்படுத்திட்டு இருந்தார். இவர்னால தான் பார்த்தீங்கன்னா பிக்கி வந்து இன்ஜுரியில் கிடக்கிறாரு, ஹாஸ்பிட்டலில் கிடக்கிறாரு அப்படிங்கிறது ஒரு குறிப்பிடத்தகுந்த விஷயம். இன்றைக்கி நடந்த என்எக்ஸ்டியில் பார்த்தீங்கன்னா நான் டோட்டலாக மல்யுத்தத்தை விட்டே போனேன், எனக்கு மல்யுத்தம் பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எமோஷனல் ஸ்பீச்சை போட்டுட்டு போயிட்டாரு. இதுக்கப்புறமா நான் சண்டையே போட மாட்டேன், இந்த ரிங்கில் இறங்கி சண்டையே போட மாட்டேன், நான் வந்து என்னோடய ரிட்டையர்மெண்ட்டை சொல்லிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. எதன் காரணமாக சொன்னார், இல்லாட்டா டபிள்யூடபிள்யூ வந்து ஃபோர்ஸ் பண்ணி இவரை ரிலீஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற காரணத்துக்காக இப்படி பண்ணாங்களான்னு தெரில.
இவர் டபிள்யூ விட்டு போகிறேன்னு சொன்ன அடுத்த நொடியே பார்த்தீங்கன்னா அலுமினிட்டி, அதாவது டபிள்யூபிள்யூடைய பழைய ரெஸ்லர்ஸ், டபிள்யூ விட்டு போன ரெஸ்லர்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் வச்சுருப்பாங்கல்ல, அதில் இவரை ஆட் பண்ணிட்டாங்க. டபிள்யூபிள்யூக்கும் ஏதாவது சண்டையா இல்லாட்டா தொடர்ந்து இன்ஜுரி படுத்துறாருன்னு சொல்லிட்டு ரிலீஸ் பண்ணாங்களான்னு தெரில. ஆனால் இவரே பார்த்தீங்கன்னா தான் ரிட்டையர்மெண்ட் ஆகிறேன் அப்படிங்கிற ஒரு ஸ்பீச்சை என்எக்ஸ்டியில் சொல்லிட்டு இதுக்கப்புறமா ரஸ்லிங் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. உண்மையிலேயே உங்களை இதுக்கப்புறம் பார்க்க மாட்டோம் அப்படின்னு நினைக்கும் போது எங்களுக்கு வருத்தமாக தான் இருக்குது ரெஜின் ஆலன்.